கன்னியாகுமரி கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீசுவதால் நாற்பத்தி மூன்று கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் கரையில் படகுகளை நிறுத்தி வைத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அருள்குமாரிடம் கேட்டு வரலாம். அருள்குமார், வணக்கம். ஏற்கனவே பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் அதி கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதையடுத்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர்களுக்கு வானிலை ஆய்வு மையம் எந்த மாதிரியான எச்சரிக்கை வழங்கியிருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது ரெட் அலர்ட் தொடர்ந்து வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு விதிக்கப்பட்ட ரெட் அலர்ட் நீடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்றும் நேற்று முன்தினம் அதுபோன்று அதன் முன்தின தினமும் இன்றும் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாவட்டம் முழுவதும் ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை நீடித்து வருகிறது. திற்பரப்பு அருவியிலும் குளிக்க இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் ஆற்றில் இறங்கவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கடலோர பகுதிகளில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என்று இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதனால் சின்னமுட்டம், கோவளம், மணக்குடி, தேங்காய்பட்டணம், கொல்லங்கோடு, தூத்தூர் உட்பட நாற்பத்தி மூன்று மீனவ கிராமங்களில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பைபர் படகு மீனவர்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதன் காரணமாக அவர்களது படகுகள் கரையோர பகுதிகளிலும் துறைமுக பகுதிகளிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த சூழ்நிலை நாளையும் இருக்கும் என கூறப்படுகிறது. இதனால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. தொடர்ந்து கனமழை நீடித்து வருகிறது.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருள்குமார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பஸ் நிலையம் அருகே கஞ்சா மற்றும் மதுபோதையில் இளைஞர்கள் இருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு வழி சாலையில் இளைஞர்கள் இருவர் கற்களை கொண்டும் கைகளாலும் தாக்கி அடித்துக் கொண்டதால் அவ்வழியாக செல்வோர் அச்சமடைந்தனர். மதுரையில் வெளுத்து வாங்கிய மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மாநகர் பகுதிகளான மாட்டுத்தாவணி, அண்ணாநகர், தெப்பக்குளம் உள்ளிட்ட இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதுடன் கோரிப்பாளையம் அரசு மருத்துவமனை செல்லும் சாலையிலும் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் என அனைவரும் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். நீலகிரி முதுமலை புலிகள் காப்பகத்தில் மானை வேட்டையாடி தூக்கிச் செல்லும் சிறுத்தையின் காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. தற்போது மழை பெய்து வருவதால் முதுமலை வனப்பகுதியில் மீண்டும் பசுமை திரும்பி வருகிறது. இதனால் சாலை ஓரங்களில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் சிறுத்தை ஒன்று மானை வேட்டையாடி வனப்பகுதிக்குள் தூக்கிச் சென்றது. இதனை அவ்வழியாக சென்ற சுற்றுலா பயணிகள் செல்போனில் வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள பானபுரீஸ்வரர் கோவிலில் வைகாசி திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவிலுக்கு சீர்வரிசை எடுத்து வரப்பட்டு மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.